அதன்படி வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபையை சில புனித ஆத்மாக்களை கொண்டு சட்டப்படி தூய்மைப்படுத்தினார். கடந்த 100 ஆண்டுகள் மேலாக ஞான சபையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பிரதோஷமும் காட்டப்பட்டு வந்தது. இப்படியே தொன்று தொட்டு வந்தது. பின்னாளில் வந்த நமது சமரச சுத்த சன்மார்க்க அன்பர்களான குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியன் ஐயா, வேகாக்கொல்லை சரவணன் ஐயா, ஜோதி ஐயா, கேசவன் ஐயா, ஆறுமுகம் ஐயா போன்ற பல அன்பர்கள் ஏபிஜே அருள் என்று அழைக்கப்படுகின்ற மதுரை இளங்கோ ஐயா அவர்களின் தலைமையில் 2006ஆம் ஆண்டு வழக்கு தொடுக்கப்பட்டு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு 2010ஆம் ஆண்டு இறுதி தீர்ப்பாக வெற்றி கிடைத்தது. பின்பு காவல்துறை ஒத்துழைப்புடன் கடந்த 100 ஆண்டுகள் மேலாக ஞான சபையில் படிந்திருந்த அழுக்கு நீக்கப்பட்டது. அதாவது அங்கிருந்த சிவலிங்கம், நடராஜர் சிலை, ஸ்படிகலிங்கம் முதலானவை அப்புறப்படுத்தப்பட்டது. மேலும் சாதி மதம் கடந்து ஞான சபைக்கு வரும் ஆன்மாக்களுக்கு நீதிமன்ற உத்தரவின்படி விபூதியை தவிர்த்து பிரசாதமாக பனக்கற்கண்டும் நாட்டு சர்க்கரையும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட புனிதத்தை வள்ளல் பெருமானார் இந்த புனித ஆன்மாக்களை கொண்டே நடத்தினார். ஞான சபை இன்னும் பழைய புனிதத்திற்கு வர இன்னும் 2 தடை மட்டுமே உள்ளது. ஒன்று சிவாச்சாரியாரால் வைக்கப்பட்ட கலசமும், அதே ஆடூர் சபாபதி சிவாச்சாரியாரால் ஏற்படுத்தப்பட்ட மாத பூச ஜோதி தரிசனமும். இந்த இரண்டும் நீங்கிவிட்டால் ஞானசபை முழுமையாக புனிதம் பெறும். நம்முடைய வள்ளல் பெருமானார் மகிழ்ச்சி அடைவார். பின்பு ஆண்டவர் சித்தாடல் புரிவார். அதன் பின்பு பூமியில் உள்ள சர்வ ஆன்மாக்களும் அனுக்கிரகம் பெறும். இந்த உண்மைகள் எதுவும் தெரியாமல் போனதினால்தான் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சத்தியதீபம் சிவகுரு ஐயாவும் வள்ளலார் மிஷனை சார்ந்த சாது ஜானகிராமன் ஐயாவும் வள்ளலார் கொள்கைக்கு எதிராக நடந்த சிவாச்சாரியாருக்கு தொடர்ந்து ஆதரவு தந்து வந்தனர். இந்த இருவர்களுக்கும் உண்மை என்ன என்பது தெரிந்துவிட்டது. இனிவரும் காலங்களில், குறிப்பாக மாதப்பூச காலங்களில் வள்ளல் பெருமானுக்கு எதிராக இந்த இருவர்கள் போர்க்கொடியை தூக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஞான சபையின் வழிபாடு விஷயத்தில் நாம் யாதொரு தடையும் செய்யக்கூடாது. தடை செய்தவனுக்கு துணையும் போகக்கூடாது.